மல்லு என்றால் மல் என்றால் வலிமை மல்லர் என்றால் வலியவன் வீரன் மல்லு என்பதுதான் மல்லுக்கட்டு மல்யுத்தம் அந்த மல்லுதான் பிறகு மல்லர் மல் என்று மருவி உச்சரிக்கப்படுகிறது மல்லன் என்றாலும் மலவன் என்றாலும் வீரன் என்றுதான் பொருள் மல்லன் வளனே என்று தொல்காப்பி எம்பாடு அந்த மல்லர்குடி மக்கள் எங்களை தாழ்ந்தவர்கள் என்று தாழ்த்தப்பட்ட ஒரு பட்டியலில் வைப்பதை தன்மானத்திற்கு தமிழன் இனமானத்திற்கு இழுக்கு என்று நாங்கள் கருதுகிறோம் தேவேந்திரகுல வேளாளர் எங்களை இருந்து வெளியேற்ற வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்து வரலாற்று பெருமைகள் நிறைந்த தேனி மண்ணிலே நடந்து கொண்டிருக்கிற உரிமை மீட்பு பொதுக்கூட்டத்திலே இன உணர்வோடும் மான உணர்வோடும் பேரெழுச்சியாக பங்கேற்றிருக்கிற என் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழ்கிற என் தாய் தமிழ் உறவுகள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும் வேந்திர குல வேளாளர் எங்களை பட்டியலில் இருந்து வெடிவேற்றுவதென்பது பட்டியல் வெளியேற்றமே பழந்தமிழர் விடுதலை என்ற முழக்கத்தை முன்வைத்து இந்த கூட்டத்தை நாம் தமிழர் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறது பேரன்புமிக்க என் பெற்றோர்களே நாட்டின் நாளைய நம்பிக்கைகளாக இருக்கிற என்னரும் தங்கைகளே தம்பிகளே இங்கே பேசிய பெருமக்கள் எல்லாம் சிறந்த வரலாற்று உண்மைகளை எடுத்து வைத்தார்கள் தமிழன் எவனும் தாழ்ந்தவன் இல்லை அதனாலேதான் தாழ்த்தப்பட்டோர் பிரிவில் இருந்து எங்களை விடுதலை செய் என்ற போராட்டத்தை பன்னெடுங்காலமாக எமது மக்கள் முன்னெடுத்து வருகிறார்கள் இந்த கோரிக்கையை சீமானும் அவன் தங்கை தம்பிகளும் முன்னெடுக்க வேண்டிய தேவை என்ன தமிழ் தேசிய இனத்தின் விடுதலை அதற்கு விலை தலையே ஆனாலும் கொடுப்பேன் என்று களத்திலே நின்ற தான் விழுந்தாலும் தமிழ் சமூகம் வாழ வேண்டும் தான் செத்தாலும் சரி தமிழ் இனம் வாழ வேண்டும் என்ற பெருங்கனவோடு களத்திலே நின்ற மாபெரும் புரட்சியாளன் பிரபாகரனின் பிள்ளைகள் நாங்கள் தான் தமிழன் எவரும் தாழ்ந்தவன் இல்லை காரணம் தமிழ் பெருங்குடியில் பிறந்ததனாலே தமிழன் பெருமைக்குரியவன் எங்கள் புரட்சி பாவலன் பாவேந்தன் பாடியது போல நாங்கள் பெருமைக்குரியவர்கள் உலகில் முதல் மொழி தமிழ் முதல் மாந்தன் தமிழன் வாழ்நாள் முழுக்கும் தான் செய்த ஆய்விலே எங்களுடைய தாத்தா மொழி ஞாயிறு தேவினைய பாவர் நிறுவுகிறார் உலகிற்கு அறிவியல் நாகரிகம் கலை இலக்கியம் பண்பாடு வேளாண்மை எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்த மூத்த இனம் தமிழ் பேரினம் அந்த இனத்தில் எந்த குடி தாழ்ந்த குடி என்னை தாழ்ந்தவன் என்று சொல்வதற்கு நீ யார் இதுதான் தமிழ் பிள்ளைகள் நாங்கள் எழுப்புகிற கேள்வி நான் தாழ்ந்தவனா இல்லை தாழ்த்தப்பட்டவனா தாழ்த்தப்பட்டவன் நான் தாழ்ந்தவன் இல்லை என் அன்பு தம்பி தங்கைகளே ஏறும் போரும் எமக்கு குலத்தொழில் என்று வாழ்ந்த இனக்கூட்டம் எருது தொழில் செய்யா தொடர் விடுங்கடன் கின்று என்று பரிபாடல் பாடுகிறது எருதுடையோன் வேளாளன் என்று நான்மணிக்கடியை பாடுகிறது தாக வருகிற அயலாருக்கு அன்போடு உணவளிப்பதே விருந்தோம்பன் இந்த உணவை விளைய வைத்து உணவு பொருட்களை விளைய வைத்து தலைமுறை தலைமுறையாக எல்லோரையும் பேணி பண்பாட்டோடு வாழ்கிற குடியே உழவர் குடி வேளாளர் குடி வேளாண் குடி அந்த வேளாளன் தான் தேவேந்திர வேளாளன் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இதை தன்னுடைய ஆய்விலே நம்முடைய தாத்தா தேவனேய பாவானர் அவர்கள் கூறுகிறார் மல்லு என்றால் மல் என்றால் வலிமை மல்லர் என்றால் வலியவன் வீரன் மல்லு என்பதுதான் மல்லுக்கட்டு யுத்தம் அந்த மல்லுதான் பிறகு மல்லர் மல் என்று மருவி உச்சரிக்கப்படுகிறது மல்லன் என்றாலும் மரவன் என்றாலும் வீரன் என்றுதான் பொருள் மல்லன் வளனே என்று தொல்காப்பி எம்பாடுது அந்த மல்லர் மக்கள் எங்களை தாழ்ந்தவர்கள் என்று தாழ்த்தப்பட்ட ஒரு பட்டியலில் வைப்பதை தன்மானத்திற்கு தமிழன் இனமானத்திற்கு இழுக்கு என்று நாங்கள் கருதுகிறோம் தமிழ் குடியில் ஒரு குடி தாழ்த்தப்பட்ட குடி என்றால் என் தமிழ் தாழ்கிறது தமிழன் தாழ்கிறான் தமிழும் தமிழரும் தாழ்வதை எந்த தமிழ் மகன் தாங்குவான் பொறுப்பான் இதுதான் என் முன்னால் அமர்ந்திருக்கிற என் உடன் பிறந்தார்களுக்கு உங்கள் அண்ணன் எழுப்புகிற கேள்வி உங்கள் மகன் முன்வைக்கிற கேள்வி ஒரு தாயின் பிள்ளைகளில் என்ன பிள்ளை உயர்ந்தது தாழ்ந்தது யாரிடத்தில் பதில் இருக்கிறது அந்த தாய் எங்கள் தமிழ் தாய் அவள் பிள்ளைகளில் உயர்ந்தவனவன் தாழ்ந்தவனவன் யார் அறிவார்ந்த தமிழ் சமூக சொந்தங்களே என்னரும் தம்பி உலகத்திலே உயர்ந்த குடி உன்றென்றால் அது உழைத்து உழைத்து விதைத்து அறுத்து உலகிற்கு இடுகிற உழவர் குடிதான் உலகத்திலே உயர்ந்த குடி அடுத்தது நெசவாளர் குடி ஒருவன் உணவளித்து உயிர் கொடுப்பான் ஒருவன் உடை அளித்து மானம் காப்பான் அந்த குடி தாழ்ந்த குடி என்றால் எந்த தன்மான தமிழச்சி மாறிலே பால் குடித்த தமிழ் மகன் பொறுப்பான் என்பதை என்னரும் தங்கைகள் எண்ணிலும் இளைய என் உடன் பிறந்தார்கள் எண்ணி பார்க்க வேண்டும் எங்கள் முன்னவர்கள் தொடங்கினார்கள் போராடினார்கள் ஆனால் வெற்றி பெற முடியவில்லை காரணம் பிரபாகரன் மகனுக்கு இருக்கிற இந்த உறுதி இந்த வலிமை என் முன்னவர்களுக்கு இல்லை ஒரு போராட்டத்தை தொட்டால் வெற்றி பெறாமல் விட்டதில்லை அரிட்டாப்பட்டியிலே சுரங்கம் அமைக்க வந்தவர்கள் கோயில் வாசலில் வைத்து சாமி சாமியிடத்தில் முன்னாடி சத்தியம் செய்தேன் உங்கள் மகன் வரை அரிட்டாப்பட்டியில் ஒரு கரலை கூட எடுக்க முடியாது அவனை விட்டு விட்ட காட்டுப்பள்ளியில் துறைமுகம் கட்டிப்பார் இன்னும் கட்டல பரந்தூரில் விண்ணூர்தி நிலையம் கட்டிப்பார் கட்டல எட்டு வழி சாலை போட்டுப்பார் போடல கடலுக்குள் பேணா பார் வைக்கல இப்போது பட்டியல் பிரிவில் இருந்து தேவேந்திரர் எங்களை விடுதலை செய் என் என் முன்னால் அமர்ந்திருக்கிற இனமான சொந்தங்களே நமக்கு இருக்கிறது இரண்டே வாய்ப்புதான் ஒன்று அதிகாரமற்ற எளிய பிள்ளைகள் நாம் நாம் கொடுத்த அதிகாரத்தை வைத்து ஆட்சி செய்வர்களிடத்திலே அழுத்தமான உறுதியான கோரிக்கை வைத்து போராடுகிறோம் பட்டியல் பிரிவில் இருந்து எங்களை வெளியேற்று இது ஒரு வாய்ப்பு இல்லை என்றால் நாங்கள் அதிகாரத்தை கைப்பற்றி வெளியேற்றுவோம் நாங்கள் வெளியேறுவோம் இதை தவிர இரண்டு வாய்ப்பு தான் எங்களுக்கு முன்பு இருக்கிறது இப்போது இல்லை உங்களிடத்திலே கோரிக்கை வைக்கிறோம் நாளை அதிகாரம் வரும் எமக்கு விடுதலையும் வரும் மக்களின் பிரச்சனைகளை அரசு கையில் எடுக்காத போது அரசை கையில் எடுப்பதை தவிர எம் மக்களுக்கு வேறு வழி இல்லை உங்களிடத்திலே உங்கள் உடன் பிறந்தவன் உங்கள் மகன் சொல்வது ஒன்றுதான் நமக்கு வேண்டியது வார்த்தை விடுதலை சொல் விடுதலை அல்ல உளவியல் விடுதலை சிந்தனை விடுதலை என் உடன் பிறந்தானே நமக்கு வேண்டியது சிந்தனை விடுதலை நமக்கு விளங்கிட்டு இருப்பது கைகளிலேயோ கால்களிலேயோ அல்ல நமக்கு விளங்கிட்டு இருப்பது நம் சிந்தனையில் உளவியல் விடுதலை சிந்தனை விடுதலை பெறாத ஒரு சமூகத்திற்கு சுதந்திரம் விடுதலை என்பது வெறும் வெற்றி சொல்லுதான் அதனால் நமக்கு உளவியல் நிமிர்வு வேண்டும் நான் தாழ்ந்தவன் அல்ல தேவேந்திரன் தமிழ் குடியின் மூத்த குடி உயர்ந்தவன் என்ற திமிர்வும் நிமிர்வும் வேண்டும் என் நிமிர்வு தன் நிமிர்வு அதுவே தமிழ் பேரினத்தின் தலை நிமிர்வு அந்த உளவியல் விடுதலைதான் எனக்கு பட்டியல் பிரிவில் இருந்து வந்த வருகிற விடுதலை உண்மையான விடுதலையாக இருக்கும் இல்லை என்றால் வெறும் வெற்றி சொல்லுதான் வெற்றி சொல்லுதான் இதே தான் சீனிவாசன் வலியுறுத்துகிறார் என்ன அறிவுறுத்துகிறார் பறையன் என்பது இழி சொல் என்று சுமத்தப்படுகிறதோ அதை எழுச்சி சொல்லாக மாற்றாத உனக்கு விடுதலை இல்லை அது எ சொல்லாக மாற்ற வேண்டும் அதற்காகவே என்ற பெயரிலே பத்திரிகை நடத்தின சொல் அல்ல அது குடிப்பெயரும் அல்ல அது என்கிற நிமிர்வு உனக்கு வர வேண்டும் பல்லு என்றால் உழவு பல்லு என்றால் நம்முடைய பேராசிரியர் சொன்னது போல நூற்று கணக்கான பல்லூர் முக்குடர் பல்லு திரிகுட ராசப்ப கவிராயர் பாடிய பல்லு பல்லு என்ற பல்லு என்றால் உழவு என்று தான் பொருள் பார்த்துக்க அப்ப பல்லுன் என்றால் உழவன் என்று தான் பொருள் இதுல என்ன உழவனும் உழவும் உழவும் தாழ்ந்ததா உழவும் உழவும் உழவனும் தாழ்ந்தவனா உழவு இல்லை என்றால் உணவு இல்லை உணவு இல்லை என்றால் உயிர்கள் இல்லை உயிர்கள் இல்லை என்றால் உலகம் இல்லை எனவே தான் உங்கள் பிள்ளைகள் உழவை மீட்போம் என்ற முழக்கத்தை முன்வைத்து தேர்தலில் நின்றோம் அவனும் என்ன பண்ணி பார்த்தான் கடைசியா விவசாயி கலப்பை கொடுத்த மாதிரி என் கையில கலப்பையை கொடுத்து என்னையே சின்னமாகி நிறுத்திட்டான் நிமிர்வு நமக்கு அவசியப்படுது இங்கே மானுட குலத்தின் தோற்றுவாய் உங்களுக்கு தெரியும் தொல்காப்பியர் வரையறுத்ததை காணொலி ஆபனமாக கூட பார்த்தீங்க மாயோன்மேயே மைவரை உலகமும் சேயோன்மேயே காடுரை உலகமும் மாயோன்மேயே காடுறை உலகமும் சேயன் மைவரை உலகமும் வேந்தன் மேய உலகமும் வருணன்மேய பெருமணல் உலகமும் என்று பகுத்து வகுத்து தந்ததை பார்த்தீர்கள் முதலில் குறிஞ்சி நிலத்திலே நாம் வாழ்ந்தோம் அங்கு வாழ்ந்த மக்கள் குன்றவர்கள் என்று அழைக்கப்பட்டோம் நாளடைவில் இன் குன்றி குன்றி குறவர்கள் என்று அழைக்கப்பட்டோம் அந்த குடிதான் ஆதி தாய்க்குடி அதிலிருந்துதான் இத்தனை குடியும் நாம் தலைத்து துளிர்த்து வாழ்கிறோம்